ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் மகா பெரியவா ஸ்ரீமடத்துல இருந்த சமயத்துல அவரை தரிசனம் பண்றதுக்காக ஒரு பக்தர் வந்திருந்தார். அந்த வரிசையில நிக்கிற சமயத்துல அவரோட கண்ணிலிருந்து வழிஞ்சிட்டு இருந்த கண்ணீர் அவர் ஏதோ பெரிய கஷ்டத்துல இருக்காருங்கிறத உணர்த்தித்து. வழக்கமா யாராவது பெரிய சங்கடத்தோட வந்திருக்கான்னு தெரிஞ்சா மகா பெரியவா அதை தானாவே உணர்ந்துண்டு அவளை கூப்பிட சொல்லி ஆறுதலோ ஆலோசனையோ சொல்லி அனுப்புவார். அந்த மாதிரி இவரையும் ஆச்சாரியா கூப்பிடுவார்னு வழக்கமா வரவா எல்லாரும் நினைச்சா. ஆனா அப்படி எதுவும் நடக்கல. வரிசை நகர்ந்து தன்னோட முறை வந்து மகா பெரியவா முன்னாடி போய் நின்னதும் அது வரைக்கும் சத்தமில்லாம அழுதுட்டு இருந்தவர் வாய் விட்டு கதறி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். சில நிமிஷத்துக்கு அப்புறம், நீங்க தான் என்னை காப்பாத்தணும் பெரியவா, என்னோட கிட்னி ரெண்டும் சரியா வேலை செய்யலைன்னு டாக்டர்லாம் சொல்றா. 6 மாசமா மருந்தெல்லாம் எடுத்துக்கிறேன், ஆனா ஒரு துளி முன்னேற்றமும் தெரியல. ஓஹோ, உனக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதோ? வழக்கமா கஷ்டம் பிரச்சனைன்னு வரவா கிட்ட கொஞ்சம் ஆறுதலா பேசக்கூடிய மகா பெரியவா அன்னைக்கு அவர்கிட்ட கொஞ்சம் கடுமையாவே பேசினார். வந்தவர் கையை பிசைஞ்சுண்டு எதுவும் பதில் சொல்லாம தலை குனிஞ்சு நின்னார். தானம் தர்மம் நல்ல காரியங்கள் இதெல்லாம் அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்தா. நாடும் அவாவா குடும்பமும் சுபீட்சமா இருந்தது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சது. ஆனா இப்போ முன்னோர்களெல்லாம் ஏதோ முட்டாள்தனமா செலவு பண்ணிட்டான்னு நினைச்சுண்டு அவ செஞ்ச தர்ம காரியத்தை எல்லாம் இந்த தலைமுறைக்காரா மூட்டை கட்டி வச்சுட்டா. எப்போ தர்ம காரியங்களை தடுத்து நிறுத்துறோமோ அப்பவே இந்த மாதிரி சங்கடத்தை எல்லாம் தலை தூக்கறதுக்கு நாமளே வழிவகுத்து கொடுக்குறோம். அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்துடுத்தே வந்துடுத்தேன்னு பிராயச்சித்தம் தேடுறோம். கொஞ்சம் கடுமையாவே பேசினார். என்னை மன்னிச்சுடுங்கோ பெரியவா, என்னோட முன்னோர்கள் மாசத்துக்கு ஒரு தடவை அன்னதானம் பண்றதையும் நிரந்தரமா தண்ணி பந்தல் வைக்கிறதையும் வழக்கமா வச்சுட்டு இருந்தா. அதுக்காக தனியா இடம்லாம் கூட இருந்தது. நான் பாவி, அதெல்லாம் வீண் விரயம்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த இடத்தையும் வித்துட்டேன். அந்த பாவம்தான் போல இருக்கு எனக்கு இப்படி ஒரு தீராத கஷ்டம் வந்துடுது. பெரியவா, நான் நிறுத்தின எல்லாத்தையும் மறுபடியும் ஆரம்பிச்சுடுறேன். எனக்கு நீங்க ஆசீர்வாதம் மட்டும் பண்ணினா போதும். இந்த கிட்னி பிரச்சனைய எனக்கு கிடைச்ச தண்டனையா நான் ஏத்துக்கிறேன்னு நான் தழுத்தழுக்க சொன்னார். அன்பே வடிவமான தெய்வம் யாரையாவது தண்டிக்க நினைக்குமா என்ன? அது நினைக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், யாரா இருந்தாலும் அவ செஞ்ச தப்ப உணரணும், அவ்வளவுதான். தப்ப உணர்ந்துட்டாலே மன்னிக்கிற மகத்தான தெய்வம் மகா பெரியவா.
வந்தவரை மன்னிச்சுட்டதுக்கு அடையாளமா வாத்சல்யமா பார்த்தார் மகா பெரியவர். நாட்டு மருந்து கடையில வசம்புன்னு ஒரு மருந்து விற்பா. பிள்ளை வளர்ப்பான்னு அதுக்கு ஒரு சூசகமான பேர் கூட உண்டு. அதை தினமும் சந்தனக்கல்ல உரைச்சு உன்னோட தொப்புளை சுத்தி போட்டுக்கோ அப்படின்னு சொன்ன பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி அவரை அனுப்பினார். 10-15 நாளைக்கு அப்புறம் அந்த பக்தர் சந்தோஷமா ஓடி வந்தார். ஆச்சாரியால சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சேன். நேத்துக்கு என்ன பரிசோதனை பண்ணின டாக்டர்கள் சிறுநீரகத்துல எந்த குறையுமே இல்லை, இது என்ன அதிசயம்னு கேக்குறான்னு சொன்னார். எல்லாம் உங்களோட அனுகிரகம்தான் பெரியவா அப்படின்னார். நான் ஒன்றும் பண்ணல, உன்னோட முன்னோர்கள் பண்ணின தர்ம காரியத்தோட புண்ணியம் உன்னை காப்பாத்தி இருக்கு. இனிமேலாவது அதையெல்லாம் விடாம பண்ணு, க்ஷேமமா இருப்ப அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினார். பெரியவாளோட குரல் அங்க இருந்த எல்லாரோட காதுலையும் கடவுளோட குரலாவே ஒலிச்சுது. நாமளும் தர்ம காரியங்களை தொடர்ந்து பண்ணுவோம். மகாபெரிவா தொடர்ந்து வலியுறுத்துற ஒரே விஷயம் தானம், தர்மம். அது நம்ம சந்ததியையே வாழ வைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.